தினகரனும் வெங்கடேச பண்ணையார் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பேசும்போது ரெண்டு பேரும் சண்டை வந்துடுது. நீ தெரிஞ்சது ஏன்னா உடனே எப்பவுமே துப்பாக்கி வச்சுருப்பார். ஏன்னா இவருக்கு எப்பவுமே உயிருக்கு ஆபத்து. யாருக்கு? வெங்கடேஷ் பண்ணையாருக்கு துப்பாக்கி வச்சுருப்பார். தினகரனுடைய நெத்திப்பூட்டில் வச்சிடறாரு. வச்ச உடனேமே சசிகலாட்ட சொல்கிறாரு, அவன் கொன்னா தான் நான் அரசியலே பண்ண முடியும், வெளியிலேயே போக முடியும். இந்த லயோலா ஸ்கூலுக்கு பின்னாடி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருக்கார்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வெங்கடேச பண்ணையார் வந்து ஒரு தூத்துக்குடியை சேர்ந்த உண்மையான பண்ணையார் தான். அவங்க அப்பா தாத்தா எல்லாருக்குமே வந்து அந்த தாமிரபரணி ஆற்று பாசானத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கரா இருக்குது. ஆமாம், அது பண்ணையாருங்க பேர் ஒரு பொருத்தமானது தான். ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். அப்போது வந்து அவங்க இயல்பாகவே வந்து ஒரு பெரிய விவசாய குடும்பம். அங்கே விவசாய குடும்பத்தில் அவங்கள்ட்ட வேலை பார்க்குறவங்க தேவேந்திர குல வேளாளர் மக்கள். அவங்க தான் அந்த ப அவங்களுடைய வயலில் வே வேலை பார்க்குறாங்க. அப்போ அது ஒரு கூலி தகராறு, இப்போ சம்பள தகராறு. சம்பள தகராறில் ஒரு கொலை நடக்குது. கொலை நடக்குதுன்னா நீங்கள் வெங்கடேஷ் பண்ணையாருடைய தாத்தாவை, ரெண்டு ரெண்டு பேருக்குமான சண்டை ரெண்டு சமூகத்துக்கான சண்டையை இப்போ மாறிப்போச்சு. அப்போது வந்து அவங்க வெங்கடேஷ் பண்ணையாருடைய தாத்தா கூலி தகராறு சண்டையில் கொல்லப்படுறாரு. கொல்லப்பட்ட பிறகு அதுக்கு பதிலாக இந்த நாடார் சமூகத்திலிருந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒருவரை கொலை செய்கிறாங்க. இது இரண்டு பேருக்குமான கூலி தகராறு, சம்பள தகராறு பெருசாகி ரெண்டு சமூகங்களே மோதிக்கொள்கிற நிலைமை வருது. அப்போது ஒரு கொலைக்கு ஒரு கொலை. அடுத்து அதே போல் அதிபதி, அதாவது வெங்கடேச பண்ணையாருடைய அப்பா, அவரும் கொல்லப்படுறார். கொல்லப்பட்ட பிறகு பதிலுக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் கொல்லப்படுறார். இந்த இது வந்த பிறகு இதில் pasupathy pandian இதில் தலையிடுறார். pasupathy pandian இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில இளைஞர் அணி செயலாளராக இருக்கார். அப்போ அவர் இதில் தலையிடுறாரு. வெங்கடேச பண்ணையார் சென்னைக்கு குடிபெயர்ந்துடுறார். மெட்ராஸ் தான் இருக்கார். அவருடைய மனைவி வண்ணாரப்பேட்டை, அவங்க முன்னாள் மத்திய இணை இணை அமைச்சராக இருந்தாங்க ராதிகா செல்வி. அப்போ இவங்க சென்னை வாழ்க்கை ஓடிட்டு இருக்கும்போது சென்னையில் அவர் ஒரு பிரபலமாக அந்த சமூக தலைவர்களால் அறியப்படுறார். உதாரணத்துக்கு ஹெச்எல் சிவநாடார், அவருக்கு பம்பாயில் சில சொந்த பிரச்சனைகள், சொந்த பிரச்சனைனா நிறைய கட்டடங்கள், சொத்துக்கள் இதால் நிர்வகிக்க வேண்டிய தேவை வரும்போது வெங்கடேஷ் பண்ணையார்ட்ட அந்த பத்து பொறுப்பெல்லாம் வருது.
அதே போல் இப்போ இப்போ சிவந்தி ஆதித்தனுக்கு ரொம்ப நெருக்கம். ஏன்னா venkatesh pannaiyar என்கவுண்டர் கிடந்து ஆஸ்பத்திரியில் பாடி இருக்கும்போது சிவந்தி வந்து ரொம்ப கோவப்பட்டார். நான்லாம் அங்கே கூட இருந்தேன். அப்போது இவர் நாடார் சமூக பிரமுகராக மெர்ஜ் ஆகிட்டார் வெங்கடேச பண்ணையார். ஆக இப்படி போகுது. இவர் பாதி நாள் பம்பாயில் இருப்பார், பாதி நாள் சென்னையில் இருப்பார். பம்பாயில் அங்கே நாடார்களை பெரிய தொழிலதிபர்கள் செல்வந்தர்கள்லாம் நிறைய பேர் நீங்கள் பம்பாயில் இருக்காங்க. அவங்களுக்குள்ள வரவு செலவு குடுக்கல் வாங்கல் அப்படிங்கும்போது அவர் இப்போ சென்னையில் இருக்கிற எல்லாருமே பம்பாயில் இருக்கிற ஆட்களோட தொடர்பில் இருப்பாங்க வியாபாரத்தில். பம்பாயில் பெரிய தாதாவே வரதராஜ முதலியார் தானே, அவர் இங்கே இங்கேருந்து போனவர் தானே அவர். பம்பாயில் மாது மாதுங்கா, அண்டஃபில், செம்பூர் போன்ற பகுதிகளில் தமிழர்கள் வச்சது தான் அங்கே சட்டமே. இன்னும் இன்னும் அப்படி தான் இருக்குது. தமிழர்கள் பெரும்பான்மையாக இருப்பான். நீங்கள் சொப்படா சொப்படா அந்த கூலி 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 வேலை செய்கிறவர்கள், இந்த மாதிரி ஆட்கள் பூராமே தமிழ்நாட்டினுடைய தென்பகுதி ஆட்கள் தான். நீங்கள் தமிழ்நாடு மாதிரியே இருக்கும். எது இந்த மாதுங்கா, தாராவி எல்லாமே வந்து தமிழ்நாடு மாதிரியே இருக்கும். Cinema theatre Tamil Tamil cinema theatre இருக்கும். நம்ம விஜயகாந்த் கட்சியில் ஒரு பெரிய ஒரு ப்ரொடியூசர் ஒருத்தர் இருப்பார், எம்எல்ஏ கூட எம்எல்ஏவோட கூட இருந்தார். அவருடைய பேஸ் கூட மும்பை தான். அப்போ அடிக்கடி venkatesh pannaiyar பம்பாய் போவார். நம்ம ஆட்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வரவு செலவு வியாபாரங்கள் சண்டை சச்சரவுகளை இப்போ பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறது, இப்படி தான் ஓடிட்டுருக்கு. இப்படி ஓடிட்டுருக்கிற காலத்தில் நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத ஆளாக வளர்றாரு. இப்படி வளர்கிற போது நீ தினகரன் கூட ஒரு மேட்டரில் கான்ட்ரவர்சி ஆகுது. தின நீங்கள் பாலாற்றத்தில் மணல் எடுக்கிற மணல் வியாபாரத்தில் இந்த தினகரன் சசிகலா கும்பல் மொத்தமாக ஒரு கோடிக்கணக்கான ரூபாய்க்கு டெண்டரை கொடுத்துட்றாங்க. வேற ஒருத்தர் போய் அதிகமாக கொடுக்குறான்னு சொன்னோன்னே இது நீ எடுக்காதப்பா, இல்லை அரசாங்கம் அவங்ககிட்ட தான் இருக்குது, இவங்க சொன்னால் தான் கலெக்டர் கேட்பான், எஸ்பி கேட்பாங்க, எல்லாமே அப்படி ஆயிரும். அப்போ இந்த பிரச்சனையில் அவங்க போய் இல்லை நீ நிறுத்து, மணல் எடுக்கிற நிறுத்து, வேற ஒருத்தர் அதிகமாக பணம் கொடுக்குறான், ஏன் ஒரு வருஷத்துக்கு தேவையான மொத்த பணத்தை கொண்டு கொடுத்துட்டேன்ல, நீங்கள் எப்படி நீங்கள் எடுக்க வேணாம், இல்லை இல்லை அப்படி உடனே பண்ணையார் தலையிடுறாரு. பண்ணையார் தலையிட்டு பண்ணையாருக்கு அந்த பக்கம் தினகரன் வர்றார். அப்போ தினகரன் கட்சி கிட்சியெல்லாம் இல்லை, நீங்கள் போயஸ் தோட்டத்தினுடைய செல்லப்புள்ள இளவரசன். அப்போ என்னென்ன சசிகலா வந்து தினகரனை செலக்ட் பண்ணுது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா தினகரன் கொஞ்சம் அரசியல் ஆர்வத்தில் கொஞ்சம் மெச்சூரிட்டியாக இருப்பார். ம மற்றபடி தினா திவாகரன், சுதாகரன் இந்த மாதிரி ஆட்கள் வந்து எப்படிங்கன்னா அந்த பண்ணையார் பாலிடிக்ஸில் இருப்பாங்க. அவங்க உட்கார்ந்துருக்கும்போது நல்லா கையை கட்டி நின்றுட்டு இருக்கணும். பாஸ் என்ற ஒரு படம் கூட எடுத்தாங்க, என்ன பாஸ் என்ற ஏதோ ஒரு படம், அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த பக்குவம் அனைவரையும் அரவணைத்து போகிற பக்கம் இல்லை. அதனால இப்போ சசிகலா தெருவில் நிற்கிறா, இது யாரும் பின்னாடி இல்லை. நடராஜ சசிகலா தெருவுக்கு வந்த காரணமே யாருக்கிட்டையுமே இவங்க அரசியல் ரீதியாக அவங்கள யாரையுமே அணுகிறது இல்லை. அந்த பண்ணையார் ரேஞ்சு தான். மந்திரியாக இருந்தாலும் அவன் கீழே தான் இருக்கணும், நீங்கள் மாவட்ட செயலராக இருந்தாலும் கீழே தான் இருக்கணும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா இவங்க தான் ஒரு பெரிய ஒரு ஒரு அரண்மனை அரண ராஜா மாதிரி அவங்க மீதியெல்லாம் சேவகர்கள் மாதிரி தான் அவங்க எப்போவுமே டீல் பண்ணுவாங்க. என்ன காரணம், இந்த ஜெயலலிதான்னு ஒரு இப்போ பவர் சென்டர் இருக்கிறதுனால. ஜெயலலிதா இல்லை, இப்போ இவங்களை கேட்க ஆள் இல்லை. நீங்கள் தினகரன் தெருவுக்கு வந்துட்டார், சசிகலா தெருவுக்கு வந்துருச்சு. அப்போது முழுக்க முழுக்க தினகரன் எதை சொல்லுகிறாரோ தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு அப்படியே கேட்கும். தஞ்சாவூரில் திவாகரன் எதை சொல்கிறாரோ, சசிகலா தம்பி எதை சொல்கிறாரோ அப்படியே கேட்கும். கோயம்புத்தூரில் ராவணன், திருச்சியில் கலியமூர்த்தி, இப்படி ஒரு பெரிய பவர் சென்டர் தமிழ்நாட்டில் இருக்கும். நீங்கள் உடனே ஐஜிக்கு ஃபோன் போகும், ஏன் அவங்க கேட்க மாட்டேன்னு பாரு, ஐஜி உடனே எஸ்பிக்கு சொல்லுவார். உடனே அங்கே ஒரு பெரிய போலீஸ் ஃபோர்ஸே போயிடும் சட்டவிரோதமாகவே. அப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துல வந்து சட்டவிரோதமாக ஒருத்தர் இப்போ கிணத்து தண்ணியை விற்கிறாரு. ஊர் மக்கள் பூரா போய் போ போராடுறான். போராடணும் உன்னையும் ஊர் மக்களை பூரா ரிமாண்ட் பண்ண சொல்லி திவாகரன் சொல்கிறாரு. திவாகரன் சொன்னோடனே ஊர் மக்களை பூரா நூறு பேர் கொண்டு ரிமாண்ட் பண்ணுறாங்க ஒரு ஆளுக்காக. எஸ்பி வர்றாரு ஸ்பாட்டுக்கு, டிஎஸ்பி வர்றாரு, இன்ஸ்பெக்டர் வர்றாரு. அப்போது சட்ட ஒழுங்கு எப்படி இருந்திருக்கு பாரு சசிகலா காலத்தில். இப்போ அதே போல் தினகரனும் வெங்கடேச பண்ணையாரும் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பேசும்போது ரெண்டு பேரும் சண்டை வந்துடுது. நீ இப்போ தெரிஞ்சது ஏன்னா இப்போ அதிகாரம் இருக்குல்ல தினகரன்கிட்ட. உடனே எப்பவுமே துப்பாக்கி வச்சுருப்பார். ஏன்னா இவருக்கு எப்பவுமே உயிருக்கு ஆபத்து. யாருக்கு? வெங்கடேஷ் பண்ணையாருக்கு. துப்பாக்கி வச்சுருப்பார். துப்பாக்கி எடுத்து நெத்தி போட்டில் வச்சிடுறாரு. தினகரனுடைய நெத்தி போட்டில் வச்சிடுறாரு. வச்ச உடனேயுமே வெள வெளுத்து போய் திரும்பி போயிடுறாங்க. போய் சசிகலாட்ட சொல்கிறாரு, அவன் கொன்னா தான் நான் அரசியலே பண்ண முடியும்னு வெளியிலேயே போக முடியும், என்ன ஒன்றும் தெரியாது, என்ன அவன் வந்து துப்பாக்கி எடுத்து நெத்தி போட்டில் வச்சுட்டான், நீங்கள் இதுதான், வேறு எந்த ரெண்டு பேருக்குமான பிரச்சனை ஒன்றும் இல்லை. அவர் ரவுடியெல்லாம் கிடையாது. அவர் ஒரு ஆயிரம் ஏக்கரா இருக்குது. ஆயிரம் ஏக்கரா இருக்கிற எப்படி ரவுடியாக இருப்பான்? அப்போது இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் கொலை தான். இது அரசியல் கொலை தான். அப்போது அடுத்த நாள் காலையில் இந்த லைலோ ஸ்கூலுக்கு பின்னாடி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருக்கார் கிருஷ்ணமூர்த்தின்னு, இப்போ அவர் ஐஜியாக இருக்கார். அவர் தலைமையில் போன ஒரு ஒரு போலீஸ் டீமு, விஜயகுமார் இப்போ கமிஷனரு, நேராக போய் விசாரிக்கிறாங்க, தட்டுறாங்க, பார்க்குறாங்க. பார்த்துட்டு நேராக சுட்டு பாடி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இதுதான். இதில் வந்து சிவந்தி ஆதித்தனே தாங்க தலையிட்டு ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா சிவந்தி ஆதித்தன் அரசை எப்பவும் எதுக்கவே மாட்டார். சிவந்தி ஆதித்தன் அரசை எதுக்கவே மாட்டார். அரசுக்கு ஜால்ரா போடுறதுக்கு அந்த பத்திரிக்கை எழுபத்தஞ்சு வருஷமாக இருக்கிற தினத்தந்தி எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வந்தாலும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவு ஆதரவு ஜா ஜால்ரா போட்டு அரசு விளம்பரம் நூறு கோடி ரூபா வாங்குவாங்க அஞ்சு வருஷம். அது வந்து எந்த விதமான அரசியல் கட்டுரையும் இருக்காது. எதில் தினத்தந்தி ஆதித்தனார் காலத்துலேருந்தே இருக்காது. சிவந்தி ஆதித்தன் காலம், இப்போ சிவந்தி ஆதித்தனுடைய மகன் பாலசுப்ரமணிய ஆதித்தன், பாலசுப்ரமணிய ஆதித்தனுடைய மகன் இப்போ சிவந்தி ஆதித்தன், பேர அப்பா மகன் அப்பா மாறி மாறி வச்சுக்குவாங்க. இவ இவங்க காலத்தில் வரைக்கும் எழுபத்தஞ்சு வருஷமாக வர்ற அந்த பத்திரிகையில் ஒரு அரசியல் கட்டுரை கூட வந்ததாக வரலாறு இல்லை. அப்போது இந்த மக்களுக்கு அரசியல் அரசியலே சொல்லிக் கொடுக்காத பத்திரிகை தான் தினத்தந்தி. அவங்களுக்கு சொந்த லாப லாப கணக்கு தான். அதை தாண்டி எந்த விதமான பொது நோக்கமோ பொது சிந்தனையோ கிடையாது. ஒரே விஷயம், பணம் சம்பாதிக்கணும். அதுக்கு இப்போ பத்திரிக்கை நடத்துவாங்க, பத்திரிக்கை இல்லைன்னா ஏதாவது இப்போ பிராந்தி கடை நடத்துவாங்க, அதுதான் அவங்களுக்கு தொழில். அப்போது அவர்னால இவ்வளோ அதிகாரத்திலிருந்தும் venkatesh pannaiyar விஷயம் ஒன்றுமே பண்ண முடியல. ஜெயலலிதாவுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்க முடியல. ஜெயலலிதாவுக்கே காலையில் தான் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. கமி கமிஷனர் அப்போ வந்து விஜயகுமார் கூப்பிட்டு ஏன் அவசரப்பட்டு என்கவுண்டர் பண்ணீங்க, ஏன் சுட்டீங்கன்னு கேட்குது அந்த அம்மா. நீங்கள் சசிகலா நினச்சா எதை வேணாலும் பண்ணலாம். சசிகலா நினைச்சால் ஜெகத்குரு சங்கராச்சாரியார் பிடிச்சி முட்டிக்கு முட்டி தட்டி காஞ்சிபுரம் லாக்கப்லையும் போட முடியும். மூணு பிரதமர் ரெண்டு ஜனாதிபதி கூப்பிட்டு பேசுகிறாங்க ஜெயலலிதாட்ட. அப்துல் கலாம், அப்துல் கலாம் கரண்ட் ஜனாதிபதி, அப்துல் கலாம், ஆர் வெங்கட்ராமன், இன்னும் வாஜ்பாய் பிரதமர், தேவகவுடா, ஐ கே குஜரால், இப்படி டெல்லியை ஆண்ட ஐந்து பேர் கூப்பிட்டு ஜெயலலிதாட்ட பேசுகிறாங்க. அதெல்லாம் முடியும், அவனை பிடிச்சி உள்ளே போடுங்க. ஜெகத்குரு ஒரு இந்து மத தலைவர், ஒரு தீபாவளி அன்னைக்கு சசிகலா தான் காரணம். சசிகலாவுக்கும் சங்கராச்சாரியாருக்குமான சண்டை தான் அது. காரணம் அவர் சொல்கிறார், இது இவ வந்து திருட்டு கம்மநாட்டி பொம்பளை, இவ நம்ம ஆற்று பொம்மை நாட்டி கூட வச்சுக்கோ அப்படிங்கிறாரு சங்கராஜ். இதுதான். அப்போ சசிகலா வெளியே அனுப்புன்னு சொல்கிறாரு. இது இது பத்தாதா சசிகலாவுக்கு? அப்போ சங்கராச்சாரியருடைய வரலாறு அதோடு முடிக்கப்படுது. ச சசிகலாவை பகைத்து கொண்டவர்கள் அரசியல் எந்த காலத்திலும் யாருமே இருக்க முடியாது. பல பேர் எனக்கு உதாரணம் சொல்லிகிட்டே போகலாம். சேடப்பட்டி முத்தையான்னு ஒருத்தர், பழைய சபாநாயகர், பழைய மத்திய மந்திரி, ஜெயலலிதாவுக்கு ஒரு முழு நேர விசுவாசி. அவரெல்லாம் என்ன ஆனார்னே தெரியல, கட்சியை விட்டு இருக்கார். அப்போது சசிகலா தான் வந்து பூசாரி. சாமி கும்பிட்றதுக்கு முந்தி பூசாரி கும்பிட்டா தான் சாமியை போய் போய் பார்க்க முடியும். அப்போது venkatesh pannaiyar என்கவுண்டர் முடிஞ்சது. முடிஞ்ச பிறகு சிவந்தி ஆதித்தன் வந்து உணர்ச்சி வசப்படுறாரு. அனிதா ராதாகிருஷ்ணன் அப்போ ஏடிஎம்கேல மந்திரி. ஏன்னா இப்போ இப்போ venkatesh pannaiyar சுட்டா சவுத்தில் நாடார்கள் ஓட்டே போட மாட்டான். தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மூணு டிஸ்ட்ரிக்டில் நாடார் ஓட்டு முழுக்க ஏடிஎம்கேக்கு இருக்கும். வெற்றி தோல்வி தீர்மானிக்கிறது பூரா நாடார்கள் தான். அதிமுக திமுக மாவட்ட செயலாளர்கள் பூரா நாடார் தான், மந்திரிகள் பூரா நாடார் தான். இப்போ கீதா ஜீவன், மனோ தங்கராஜ், இப்படி ஒரு மூணு நாலு நாடார்கள் இருப்பாங்க எல்லாமே சவுத்தில். அப்போ அந்த நாடார் வாக்கு வங்கி செதறி போய் அப்படிங்கிறதுனால உடனே கூப்பிட்டு ஜெயலலிதா அனிதா ராதா ராதாகிருஷ்ணன் சொல்லி இந்த பிரச்சனை எப்படியாவது சால்வ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி முழுக்க இந்த வேலையை அனிதா ராதாகிருஷ்ணன் இப்போ திமுக மந்திரியாக இருக்கார். அனிதா ராதாகிருஷ்ணன் தான் இதை இந்த பிரச்சனை பெருசாக ஆகாமல் அதை அப்படியே சரி பண்ணுறாரு. அப்போ ஜோயல்னு இப்போ திமுகவில் இருக்கார். அவர் இப்போ பண்ணையார் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கார். அப்போ அவரையும் இந்த வேலைக்கு சொல்லி ஜெயலலிதா சசிகலா ரெண்டு பேருமே இந்த பண்ணையார் விஷயம் பெரிய பெருசாகாமல் பார்த்துக்கிறாங்க. அதோடு அது நம்ம சாத்தான்குளம் கொலை வழக்கு மாதிரி ஊற்றி மூடப்பட்ட மிரட்டி பணம் கேட்டார், மிரட்டி பணம் கேட்டார், இந்த இந்த நேரத்தில் வந்து அப்போது கவர்னர் பாத்திமா பீவின்னு ஒருத்தர் இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு வேண்டிய ஒருத்தர், ஒரு ஒரு பேர் எனக்கு சரியாக சரியாக ஞாபகம் இல்லை, அவரை மிரட்டி பணம் கேட்டாருன்னு தான் புகார். அதுக்காக சுட்டுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இவங்க எதை செய்தாலும் சொல்ல சங்கராச்சாரியாருக்கே இந்த நிலைமை. சங்கராச்சாரியார், ஜெகத்குரு, பிரதமர்கள்லாம் அங்கே வந்து படுத்து கிடப்பாங்க. பல எலெக்ஷன் கமிஷன் இருந்த சேஷன், டீன் சேஷன் வாசம் கூட்டுவார். அங்கே வாசம் கூட்டுவார், பெருக்குவார், சங்கர மடத்துக்கு செய்த புனித வேலைன்னு சொல்லுவார். அப்போது இந்த மாதிரி பெரிய பெரிய ஜனாதிபதிகள், ரிசர்வ் பேங்க் கவர்னர்கள் எல்லாம் அவங்க காத்து கிடப்பான். டோட்டல் பியூரோக்ரஸி அங்கே இருக்கும். எங்கே? சங்கர மடத்தில். அந்த அதே சங்கராச்சாரியாரை காஞ்சிபுரம் லாக்கப்பில் படுக்க படுத்து கிடந்தார். அப்போது நீங்கள் சசிகலாவை பகைத்து கொண்டால் இதான் நடக்கும். ஒரு தீபாவளி அன்னைக்கு ஒரு இந்து மத தலைவரை பிடிச்சி காஞ்சிபுரம் லாக்கப்பில் படுக்க வைக்க முடியும்னு நிரூபித்தவங்க சசிகலா குடும்பம் தான். அப்போ பண்ணையாரில் ஒரு சாதாரண விஷயம். பண்ணையார் வழக்கில் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதே காலகட்டத்தில் தாக்கிருஷ்ணன் கொலை நடக்குது மதுரையில். ஜெயலலிதா என்ன பண்ண என்ன பண்ணுது, அதில் வந்து அழகிரி கிழகிரி எல்லாம் ஜெயிலுக்கு போகிறாங்க. அழகிரியெல்லாம் ஜெயிலுக்கு போன பிறகு கலைஞர் என்ன பண்ணுறாரு, தந்திரமாக பண்ணையாருடைய மனைவி அரசியலே இல்லாமல் திமுக உறுப்பினர் கார்டு கூட இல்லை, அந்த அம்மா கூட்டி எம்பி நிற்க வச்சு உள்துறை அமைச்சர் ஆக்கிறார். யாரை? வெங்கடேஷ் பண்ணையாருடைய மனைவி ராதிகா செல்வியை அவ ஆக்கி இந்தியாவினுடைய உள்துறை இணையமைச்சர், சிபிஐ அந்த அம்மா கண்ட்ரோல் தான் வருது. ஆனால் நீ புருஷன் கேஸை விசாரிக்கக்கூடாது. நீங்கள் ரஜினியும் செந்தில சொல்லுவாங்கல்ல, அவர் தான் மாப்பிள்ளை, ஆனால் போட்டுக்க ட்ரெஸ் என்றது இல்லைங்கிற மாதிரி. இவர் தான் மாப்பிள்ளை, ஆனால் அவர் போட்டு ட்ரெஸ் என்றது இல்லை. அதே மாதிரி கணவர் என்கவுண்டர் பண்ணி சுடப்பட்டார், வழ வழக்கு இருக்குது, ஹியூமன் ரைட்ஸில் விசாரிக்கிறாங்க, அந்த வழக்கு ப பல மர்மங்கள் புதைஞ்சிருக்கு. ஆனால் மனைவி இந்தியாவுக்கே உள்துறை இணையமைச்சர், ஆனால் அது விசாரிக்கக்கூடாது. ஏன் விசாரிக்கக்கூடாதுன்னா, அழகிரி தாக்கிருஷ்ணன் கொலையில் அக்யூஸ்டு, அவர் ஜெயிலேருந்து வெளியே வந்திருக்கார். அப்போது அழகிரியை வந்து விசாரித்து ஜெயிலில் போட்டு ஒரு பத்து வருஷம் தண்டனை வாங்கி கொடுத்து கொடுத்துருவாங்கன்னு கலைஞர் பயப்படுறாரு. அப்போது எப்படி கோபாலபுரத்து செல்லப்பிள்ளை அழகிரி, போயஸ் கார்டன் செல்லப்பிள்ளை தினகரன், சசிகலாவுடைய அரசியல் வாரிசு. அது நீங்கள் அவங்க குடும்பத்துக்கு எதை நினைச்சாலும் அதை சாதிச்சிருவாங்க. நீங்கள் சிவாஜி குடும்பத்தில் பொண்ணு கட்டினாங்க, சிவாஜி குடும்பத்தில் பொண்ணு கட்டினாங்க சுதாகருக்கு. இப்போ அடுத்தபடியாக வந்து முதலமைச்சர் நாற்காலிக்கு அவங்களுக்கு ஆசைப்பட்டாங்க, அது நிறைவேறாமையே போச்சு. அது எடப்பாடி ஆகிட்டார். தினகரனை முதலமைச்சர் கேண்டிடேட்டாக அவங்க முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. அரசியலுக்கு ஜெயலலிதா அவருடைய மரணத்துக்கு பிறகு அதிமுக நம்ம ஜோப்பில் தான் இருக்கும், எங்கேயும் போகாது. நம்ம சொல்கிறவங்க தான் மந்திரிகள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், ஒன்றியம், சேர்மனு, மேயர் எல்லாமே நம்ம தான். அப்போது நம்ம சொல்கிற ஆள் தான் முதலமைச்சர் தினகரன் தான் முதலமைச்சர். இந்த ஆசையில் இருக்கும்போது நீங்கள் தினகரனை ரிமாண்டுக்கு போய் கன்விஷன் ஆகி ஆகி போச்சுன்னா நீங்கள் அந்த திட்டத்தில் மண் விழுந்துடும். அதனால் என்ன பண்ணுறாங்க, கலைஞர் என்ன பண்ணுறாரு, பண்ணையார் கேஸில் என்கவுண்டர் சண்டை தகராறு எல்லாமே தினகரன் தான். தினகரனை க தூக்குவோம் அப்படிங்கிற நிலைமை வருகிற திமுக ஆட்சிக்கு வரும்போது தினகரன் மேலே நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணணும்னையும் அழகிரி அழகிரி கேஸு, தாக்கிருஷ்ணன் கேஸு, தினகரன். அப்போ இவர் போயஸ் கார்டனத்து செல்லப்புள்ள, அவர் கோபாலபுரம் செல்லப்புள்ள. நீ ஓ இன்றைய வழக்கு எடுக்காத, நான் இந்த வழக்கு எடுக்க மாட்டேன். மனைவியை உள்துறைக்கு இணையமைச்சராக்கி சிபிஐ கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து தன்னுடைய கணவனுடைய வழக்கை விசாரிக்காத ஒரு மனைவி உலகத்திலே ராதிகா செல்வி தான். அதே போல் தாக்கிருஷ்ணன் கேஸில் முதல் குற்றவாளி அழகிரி, அந்த வழக்கு இங்கே ந நடக்குது, எல்லாமே பிறல் சாட்சியாக போயிடுறாங்க. பிறல் சாட்சியாக போய் அந்த வழக்கு நீர்த்து போய் கடைசியாக அந்த அந்த ஒரு ஒரு சாட்சி ஒருத்தர் கிரமர் சுரேஷன் ஒருத்தர், இப்போ அவர் திமுகவுக்கு வந்துட்டார். அவர் இந்த வழக்கு தமிழ்நாட்டில் விசாரித்தா நீதி கிடைக்காது, அதனால் வந்து இது ஆந்திராவில் விச சித்தூர் கோர்ட்டில் விசாரிக்கணுங்கிறாங்க. சித்தூர் கோர்ட்டில் போய் அந்த வழக்கு விசாரிக்கப்படுது. கடைசியில் அந்த வழக்கும் நீர்த்து போயிடுது. அந்த நன்றி கடனுக்கு தான் அப்போது ஆந்திரா சிஎம்மாக இருந்த ராஜசேகர ரெட்டி விமான விபத்தில் இறந்து போன ஒரு கொடிக்க கொடிக்கம்பம் அர அறக்கம்பத்தில் கொடி திமுக கொடி அறக்கம்பம் காங்கிரஸ் முதலமைச்சர் அவர். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த வழக்கு நீர்த்து போவதற்கு சித்தூர் கோர்ட்டில் ராஜசேகர ரெட்டி உதவி இருக்கார். அந்த நன்றி கடனுக்கு தான் திமுக அவர் இறந்ததுக்கு காங்கிரஸ் முதல் மந்திரி காங்கிரஸ் கட்சிக்காரர் இறந்ததுக்கு திமுக கொடி அறக்கம்பத்தில் போகிறாங்க அந்த நன்றி விசுவாசத்துக்கு. அப்போ ஆக இது ஒன்றோடு ஒன்று பின்னி பிணையப்பட்டுள்ளது இந்த வழக்கு. இதில் இப்போ இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்த வழக்கு முழுக்க முழுக்க விசாரிக்கப்படவில்லை. இப்போ அழகிரி வழக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு உயர்நீதிமன்றத்துக்கு மறுபடியும் விசாரிக்கலாம், விசாரி எந்த அப்பீலும் போகவே இல்லை. அந்த மாதிரி அதோடு அதோடு விட்டுருச்சு. அந்த மாதிரி அரசியலேருந்து ஒதுக்கிடுச்சு. ஒரு அப்போ இவங்களும் இதை பற்றி விசாரிக்கக்கூடாது, இவங்களும் இதை பற்றி விசாரி, இவங்களுக்கு ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம். நீ இதை விசாரிச்சா நான் இதை விசாரிப்பேன், நீ இதை அப்பீல் பண்ணி நான் இதை அப்பீலுக்கு போவேன். கலைஞரும் சசிகலா குடும்பமும் ஒரு ஒப்பந்தம் போட்டு ரெண்டு வழக்குமே தாக்கிருஷ்ணனும் செத்து போயிட்டார், பண்ணையாரும் செத்து போயிட்டார். ரெண்டு பேருமே தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாங்க. யாரும் கொலையெல்லாம் பண்ணலை, என்கவுண்டர்லாம் பண்ணலை. ரெண்டு பேருமே அவங்கள கத்தியில் குத்திட்டு செத்து போயிட்டாங்க. வழக்கு முடிஞ்சது. இதுதான் இந்த வழக்கினுடைய முழு க க மைய கரு. இல்லை, வெங்கடேச பண்ணையாருடைய அந்த என் என்கவுண்டருக்கு பின்னாடி எதிரிகளை பழி வாங்குவேன், என்ன சொல்லி அவர் தான் இப்போ ஒரு சமூகம் சார்ந்த ஒரு அரசியல் கட்சியை வச்சுருக்காங்க. அதாவது பனங்காட்டு படை, அது ராக்கெட் ராஜா, சுபாஷ் பண்ணையெல்லாம் சேர்ந்து அந்த சமூக இளைஞர்களை ஒரு அரசியல் மயப்படுத்தி வச்சுருக்காங்க. இல்லை, அரசியல் மயப்படுத்தி வைத்திருந்தாலும் கூட அது வந்து மற்ற சமூகங்களோட இணக்கமாக போவதற்கான ஒரு வழி இல்லாமல் இருக்குது. அது மிக தவறானது. இப்போ தேவேந்திர குல வேளாளர்கள், மு முக்குலத்தோர் இளைஞர்கள், நாடார் இளைஞர்கள் அனைவருமே தன்னை தமிழர்கள் என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். மூன்று பேருமே ஒரு தாய் மக்கள், மூன்றுமே அதாவது சமூகங்கள் பிரிக்கப்பட்டிருக்கே தவிர நீங்கள் ஐநூறு ஆயிரம் வருஷம் முந்தி எல்லாம் ஒரே இனம்தான், எல்லாருமே ஒன்றா ஒற்றுமையாக இருந்தது தான். நீங்கள் பஞ்சாபி வந்து ஒரு ஒரு பஞ்சாபி இன்னொரு பஞ்சாபி பஞ்சாபி வெட்டி கொள்வதில்லை, பெங்காலி இன்னொரு பெங்காலியை ஜாதி ரீதியாக வெட்டி கொள்வதில்லை, அதே போல் ஒரு மராட்டி இன்னொரு மராட்டி வெட்டி கொள்வதில்லை. கேரளாவில் கல்வி அதிகமாக படித்த மாநிலம். இந்த கேரளாக்குள்ளே இந்து முன்னணி கம்யூனிஸ்டுகள் சண்டை பிடிச்சிக்கோங்களே தவிர ஒரே சமூகத்துக்குள்ளே இரண்டு மூன்று ஜாதியாக சண்டை போட்டதாக வரலாறு இல்லை. இது தமிழகத்துக்கு ஒரு பெரிய சாபக்கேடு. இந்த தமிழ்நாடு வளர வேண்டும். அதே நேரத்தில் முழுக்க முழுக்க அரசியல்வாதிகளுடைய சுய லாபத்திற்காக மனித உயிர்கள் பழிவாங்குவதை நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய முற்போக்காளர்களுடைய மிகப்பெரிய வேண்டுகோளாக இருக்குது.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.